அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. யாருக்கெல்லாம் வந்து வீட்டில் பணம் தங்கவே மாட்டேங்குது, எவ்வளவு பரிகாரங்கள் செஞ்சும் எங்களுக்கு வந்து பணம் சேரவே மாட்டேங்குது, வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கையே இல்லாமல் போயிடுச்சு, ஏன்னா கையில் காசு இல்லைங்கும் போது யாருமே எங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க, அப்போ இந்த பண தேவைக்காக நாங்கள் என்னதான் செய்யறது அப்படின்னு தினம் தினம் நொந்து போய் நூலாவீங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ ஒரு வீட்டில் கணவர் மட்டும்தான் சம்பாதிக்கிறாரு, ஆனால் அவருக்கு இது போல் பரிகாரங்கள் செய்யறதுக்கு விருப்பம் கிடையாது, மனைவியாகிய நான் எங்கள் வீட்டுக்கு பண வரவு வரணுன்ட்டு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரி, இது என்ன பரிகாரம், எந்த நாளில் செய்யணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தரலாம். இந்த பரிகாரத்தை நம்ம எந்த நாளில் செஞ்சாலும் நல்ல பலன் வந்து கொடுக்குங்க. இருந்தாலும் இப்போ நாளைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஜனவரி மாதத்தின் 4ஆம் தேதி, மார்கழி மாதத்தின் 20ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஹனுமந்தர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை கூடுதல் விசேஷம் சேர்க்கும் விதமாக மார்கழி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி திதியானது வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். இந்த திதியானது நாளைக்கு நமக்கு நாள் முழுமையுமே வந்து இருக்குது. அதாவது நள்ளிரவுலேயே வந்து தொடங்கி மறுபடியும் வந்து நமக்கு 11 மணி டைமில் தான் வந்துட்டு இது முடியுது. அப்படி இருக்கும்போது வாராகி அம்மன் வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்கள் அனைவரும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணி நேரத்தில் வீட்டில் வாராகி அம்மன் வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன்கள் வந்து கொடுக்கும். ஏன்னா சாதாரணமாகவே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்திற்கும் வழிபாட்டிற்கும் அதிக பலன்கள் வந்து உண்டு. அதுவும் இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்த காலமாச்சா, அதனால நம்ம இந்த நேரத்தில் வழிபாடு செய்யும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். இல்லை அந்த நேரத்தில் எங்களால் செய்ய முடியாது, தவறிடுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்கிடையே உள்ள நேரத்தில் வழிபாடு வந்து செய்யலாம். ஏன்னா வாராகி அம்மன் அப்படிங்கிறவங்க மாலை நேர தேவதை அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் மாலை நேர வழிபாடும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடாக தான் இருக்க போகுது. இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் வாராகி அம்மன் வழிபாடு ஒரு குறிப்பிட்ட முறையில் செய்யும்போது அடுத்த பஞ்சமிக்குள்ளே நம்மளுடைய ஒட்டுமொத்த பண கஷ்டமும் தீரும், எப்பேற்பட்ட வேண்டுதலும் நிறைவேறும்னு சொல்லி மதிய பதிவில் வந்து சொல்லியிருந்தேங்க. அதில் பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட பூ மற்றும் இலை கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லி அதில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். மேலும் விளக்குக்கு அடியில் வந்து ஒரு பொருளை வைப்பதன் மூலமாக தான் அந்த யோகம் வந்து நமக்கு கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோனுடைய முடிவிலேயே ஒருவேளை உங்களால் இந்த பரிகாரம் செய்ய முடியல அப்படிங்கும்போதும் அந்த பொருள் வந்து கிடைக்கல அப்படிங்கும்போதும் உங்களுக்கு அடுத்து ஒரு பரிகாரம் வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அந்த பரிகாரம் தான் இது. இதை வந்து வாராகியம்மன் வழிபாடு செய்கிறவங்க செய்யாதவங்க எல்லாருமே வந்துட்டு தாராளமாக செய்யலாம். இது எதற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பண வரவுக்கான பரிகாரம் தான். இதுக்கு முன்னாடியே இந்த பரிகாரத்தை நம்முடைய சேனலில் சென்ற ஆண்டே வந்து நான் போட்டிருந்தேங்க. அப்போ வந்துட்டு உங்களுக்கு ஜஸ்ட்டு வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுத்து தான் போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் வந்துட்டு எங்களுக்கு கொஞ்சம் செய்முறை விளக்கத்தோடு செஞ்சு காட்டுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. சரி, அதை வந்து நான் உங்களுக்கு இந்த முறை செஞ்சு காட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோ எக்ஸ்பிளனேஷனோட இந்த பதிவு வந்து இருக்க போகுது. கவனமாக வந்துட்டு பாருங்கள். இதை அப்படியே வந்துட்டு நீங்கள் அச்சு பெசராமல் செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உள்ள ஒட்டுமொத்த பண கஷ்டமுமே நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுத்தமாக இருக்கிற பெண்கள் வந்து பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு மனதார உங்களுக்கு விருப்பமான தெய்வங்களை வழிபாடு செஞ்சுட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இது செய்யறதுக்கு சரியான நேரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். நான் சொன்ன மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் செய்யலாம், அல்லது மாலை 6 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளேயும் செய்யலாம். இல்லை நடுவுலேயே நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ராகு காலம் காலை 9 மணியிலேருந்து 10:30க்கு இடையே உள்ள நேரத்தில் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா யமகண்டம் 1:30லேருந்து 3 மணி வரைக்கும் இருக்குது. இந்த ரெண்டு நேரத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரே ஒரு வெற்றிலை வந்து தேவைப்படுது. நல்ல நிலையில் உள்ள வெற்றிலை வந்து நமக்கு வேணும். நீங்கள் புதுசாக வந்து கடையில் வாங்கிக்கிறது சிறப்பு. நல்ல காம்பு பகுதியெல்லாம் கிரிப்பாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. வீட்டிலேயே வெற்றிலை கொடி வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதிலிருந்து கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் இந்த பரிகாரத்துக்கு சொல்லக்கூடிய அதை அனைத்து பொருட்களுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பண வசியத்தை ஈர்த்து தரக்கூடிய பொருட்கள். மேலும் சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டுக்குரிய நாள்னு சொன்னேன் இல்லையா, அவருடைய வழிபாட்டிற்கு உகந்த பொருட்களை தான் நம்ம இந்த பரிகாரத்துக்கும் வந்து பயன்படுத்த போகிறோம். அதனால் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக இந்த பரிகாரம் அமைய போது. நீங்கள் மற்றதெல்லாம் செஞ்சு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலன்னா கூட இதில் உங்களுக்கு 1000% நிச்சயம் நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். சரி, இப்போ வந்து வெற்றிலை எடுத்துக்கோங்க. அது நல்லா வந்து சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இந்த வெற்றிலையில் வைக்க வேண்டிய பொருட்கள் குறித்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஏலக்காய் வந்து தேவைப்படுது. அதாவது விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஏலக்காயை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள், மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த பொருள், மேலும் பண வசியத்திற்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பொருள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுற பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3ங்கிற எண்ணிக்கையில் கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த கிராம்பு நல்லா மேலே மொட்டுக்களோடு இருக்கிற கிராம்பை நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. அதாவது முழு கிராம்பாக வந்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க.
அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா சிறு துண்டு பட்டை வந்து தேவைப்படுது. இந்த பட்டையாகட்டும் பட்டை பொடியாகட்டும் நல்ல ஒரு பணவசிய சக்தி கொண்டது. இது வந்து உங்களுக்கே வந்து தெரியும். ஏன்னா நிறைய பதிவுகளில் நான் பட்டையை வச்சு நிறைய பரிகாரங்கள் வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் இதுக்கு சுருள் பட்டையோ அல்லது சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சாதாரண ஒரு சிறு துண்டு பட்டையோ வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பு வந்து தேவைப்படுது. அதாவது இதை வந்து பெருஞ்சீரகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். பச்சை நிறத்தில் வந்து இருக்கும். இப்போ கேமராவில் உங்களுக்கு லைட்டாக எல்லோ கலரில் தெரியும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இது பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் தான். உங்களுக்கு வந்து தெரியும். பிரியாணி இது போல் நல்ல மணமாக இருக்கிற சமையலுக்கெல்லாம் நம்ம இந்த சோம்பு வந்து சேர்த்துவோம். இதை வந்துட்டு நம்ம கொஞ்சம் போட்டுக்கணும். இப்போ மொத்தம் வந்து நம்ம இதில் 5 பொருட்கள் வந்து வச்சுருக்கோம். இப்போ இந்த பொருட்களை வந்து நம்ம அப்படியே வைக்கக்கூடாது. இதை வந்து ஒரு வெள்ளை நிற நூல்லையோ அல்லது மஞ்சள் நிற நூல்லையோ வந்துட்டு கீழே இந்த பொருள் விழுகாத மாதிரி நம்ம சுற்றி வைக்கணும். ஒரு பேக்கெட் மாதிரி வந்து செஞ்சு வைக்கணும். இப்படி ரெடி பண்ணி வச்ச இந்த வெற்றிலை முடிச்சியை நீங்கள் வந்து சுத்தமாக இருக்கிறீங்கும் போது பூஜை அறையில் வச்சு ஒரு நிமிடம் வழிபாடு செஞ்சுட்டு அதன் பிறகு நான் சொல்லக்கூடிய இடத்துல வந்து வைங்க. இல்லை பூஜை அறைக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க மனதுக்குள்ளரையே பெருமாளையும் வாராகி அன்னையும் மகாலட்சுமி தாயாரையும் வேண்டிக்கிட்டு நான் சொல்லக்கூடிய இடத்துல வந்து வைங்க. இது எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் தென்மேற்கு மூலையில் வைக்கணும். அதாவது சவுத் வெஸ்ட் கார்னரில் வந்து வைக்கணும். இங்கே தான் வந்து நம்மளுடைய பெட்ரூம் வந்து இருக்கும். மேலும் பீரோவும் வந்து நம்ம இங்கே தான் வைப்போம். ஏன்னா இது குபேரருக்குரிய இடம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் பெரும்பாலான வீடுகளில் பீரோ கபோர்டு எல்லாமே வந்துட்டு இங்கே தான் இருக்கும். இந்த இடத்துல தான் இந்த முடிச்சியை நம்ம வைக்கணும். இப்போ நீங்கள் பீரோ வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது பீரோவுக்கு மேல் பகுதியில் வந்து நீங்கள் இதை வைக்கணும். இப்படி வைக்கும்போது மேலே அங்கே எந்த ஒரு குப்பை கூளங்களும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா அந்த இடத்த ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டு அதன் பிறகு இந்த முடிச்சியை வந்து நீங்கள் வைங்க. இல்லை எங்கள் வீட்டில் கபோர்டு தான் இருக்குது, மேலே வந்து லாஃப்ட் இருக்குது, பீரோ மேலே வைக்கிற மாதிரிலாம் வைக்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா அந்த லாஃப்ட் இருக்குது இல்லையா, அங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்த மட்டும் நீங்கள் சுத்தம் பண்ணிவிட்டு அங்கே வந்து இந்த முடிச்சியை வந்து நீங்கள் வச்சுருங்க. எங்கள் வீட்டில் வந்து பீரோவும் இல்லை, கபோர்டும் இல்லை, லாஃப்ட்டும் இல்லை, எங்கேயுமே வைக்க முடியாது, தென்மேற்கு மூலையில் நாங்கள் வேறு எங்கே வைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஸ்டூலோ இல்லை டேபிளோ போட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் இதைய வச்சுருங்க. ஒரு 5 நாள் வரைக்குமாவது இது அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எந்த ஒரு குப்பை கூளங்களும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. 5 நாள் கழித்து இந்த வெற்றிலை மட்டும் நீங்கள் மாற்றுற மாதிரி வரும். ஏன்னா மற்ற பொருட்கள்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும், வெற்றிலை மட்டும் காஞ்சு போயிருக்கும். அந்த சமயத்தில் புதுசாக ஒரு வெற்றிலையை வாங்கிட்டு வந்து நீங்கள் இந்த பொருட்களை எல்லாம் இந்த வெற்றிலைக்கு வந்துட்டு ரீப்ளேஸ் பண்ணி கட்டி மறுபடியும் இதே இடத்துல வந்து வைங்க. இப்போ நீங்கள் நாளைக்கு வைக்கிறீங்க, சனிக்கிழமை வைக்கிறீங்க அப்படிங்கும்போது சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் 5 நாள் இருக்கட்டும். வியாழக்கிழமை நாள் அன்னைக்கு இந்த வெற்றிலையை மட்டும் நீங்கள் மாற்றி வச்சிருங்க. இது மாதிரி எத்தனை முறை மாற்றணும் அப்படின்னா 3 அல்லது 4 முறை வந்து நீங்கள் மாற்றுற மாதிரி வரும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு கணக்குக்கு ஒரு மாதம் வந்துடும். அடுத்த வளர்பிறை பஞ்சமியே வந்துடும். இந்த ஒரு மாதத்துக்குள்ளர உங்கள் வாழ்க்கையில் அதிரடியான பணவரவும் திடீர் அதிர்ஷ்டமும் ஏற்படும். நீங்கள் நம்பவே மாட்டீங்க. இந்த பணம்லாம் நமக்கு கைக்கு கிடைக்குமான்னு ஏங்கி தவிச்ச எல்லா விதமான செல்வங்களும் உங்களை தேடி வரும் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.